பட்டம் கட்டிய வல்லுநர்கள் அங்கே ஒரு பட்டம் கையடக்க தொலைபேசி என்ற ஒரு பட்டம் அங்கே ஏற்றப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது. எனவே மீதமாக உள்ள அந்த பார்வையாளர்களும் அவ்விடத்தை விட்டு விலகுவதாக இங்கே வாருங்கள். ஒரு பட்டம் காற்றில் தனக்கு போதுமான காற்றை பெற்றுக்கொண்டு அந்த பட்டம் முதலிக் கொண்டிருக்கின்றது. எனவே அவ்விடத்தில் நிற்கும் பார்வையாளர்கள், அந்த முருகை கற்களின் மேல் நிற்கும் பார்வையாளர்கள், நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி அங்கே வந்து விலகுவதாக இந்த ராட்சத பட்டங்களை கூட நாங்கள் ஏற்றுவதற்கு தயார் என அந்த வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆமா, அடுத்த ஒரு ராட்சத பட்டம் கூட ஏறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது.
கையடக்க தொலைபேசி காட்சி பட்டம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு இணையாக ஒரு பருந்தும் பறந்த வண்ணம் இருக்கின்றது. பருந்து பட்டம் அல்ல, கையடக்க தொலைபேசி தான் பட்டம். தற்பொழுது பாரிய பட்டம் ஒன்று விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றது, பறக்க விடப்பட்டிருக்கின்றது. பலத்த கலைஞர்களின் பல மணித்தியாலங்கள் செலவிட்டு பல நாட்கள் செலவழித்து சிறப்பாக நிறைவேற்றப்பட்டு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பட்டம். காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது அந்த பட்டம் விண்ணிலே பறக்க விடப்பட இருக்கின்றது. ஏனைய பட்டங்களும் தயார் நிலையில் அங்கே இருக்கின்றன. காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது.
நீங்கள் முதலில் பார்த்த சம்பவங்கள் இங்கே ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு பட்டம். ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. இதன் சிறப்பு அம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். ஆம், இன்றைய சினிமா துறையில் படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சிகளும் சென்ற வேளையில் இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியில் இருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி அமைக்கப்படும்.
அங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
ஆம், ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி ஒரு முச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த திரையரங்கு உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள். உங்கள் நடிகர் ஒருவர், நமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காணப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே திரையாகின்றன. எம்மால் முடியும் வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்திருக்கின்றார். அந்த கலைஞர், அந்த பட்ட கலைஞர் பட்டத்தை ஏற்றும் பொழுது நீரில் விழுந்திருக்கின்றார். ஆம், ஒரு நூலில் மூன்று பட்டங்கள் பறக்கின்றன. பாருங்கள், ஆகாயத்தில் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்துச் செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாறி இரு திரைப்படங்கள் அங்கே திரையிடப்பட்டிருக்கின்றன. ஒரு சினிமா, ஒரு அரசியல் திரைப்படம். அங்கு பாருங்கள், அண்ணாந்து திரையிடப்படுகிறது. உங்கள் திரையரங்கில் பல்கனி டிக்கெட்டில் இருந்து கீழே தான் பார்த்தீர்கள். கொள்ளை உதயசாமி ஊழியர் உல்லாச கடற்கரையில் இருந்து திரையரங்கு கொள்ளையின் காட்டாடியாய் வானத்தில் திரையரங்காய் திரையிடும் திரைப்படமாய் இங்கே திரையிடப்படுகிறது. கொள்ளையின் கதாநாயகர்களால் கொள்ளையின் வரலாற்று கதைகள் இங்கே திரையிடப்பட இருக்கின்றன. டெலி மூலம் எடுத்து செல்லப்பட்டு வானில் திரையிடப்பட்டு இந்த பிரமாண்ட மக்கள் கூட்டத்தை மகிழ்வித்திருக்கின்றார் அந்த வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர். ஆம், காற்றில் அங்கே அந்த உயிர்த்தெழும் ராகம் மீண்டும் உயிர்த்து விட்டதோ, படுத்திருந்த ராகம் உயிர் தெழுந்து விட்டது. பாருங்கள், காற்றின் சீற்றத்தில் நான் உயிர்ப்பேன் உயிர்ப்பேன் என்று உயிர்க்கின்றது அந்த உயிர்த்தெழும் ராகம். அது மட்டுமல்ல, அங்கே திரையில் கிளீன் ஸ்ரீலங்கா, எமது நாட்டின் இன்றைய தேவை ஊழலற்ற நேர்மையான கிளீன் ஸ்ரீலங்கா என்ற தொழிற்பொருள் அங்கே திரையிடப்பட்டு அதன் அதிபதி ஜனாதிபதி அவர்கள் அங்கே வீற்றிருக்கின்றார். இந்த திரையில் இங்கே அந்த கருப்பொருளும் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது.
குட்டியா பிச்சை மணியா?
இது பிச்சைமணி.
இதான்.
இதுதான் எங்களோட இளம்.
ஆ.
இந்த நேரம் முடிகிறது தெரியுமா? முதல் 4:15 4:30க்கு முடிஞ்சிடும். மட்டம் ஏற்றி ப்ரைஸ் தான் கொடுக்குறோம்.
தொடர்ந்து ஒரு அறிவியல் சாதனங்களின் விண்வெளி சாதனங்களில் ஒன்றாக இருக்கின்ற ராக்கெட் ஏவவிடப்பட இருக்கின்றது. உண்மையிலே இன்றைய விசித்திரமான பட்டப்போட்டி திருவிழாவிலே அறிவியல் சாதனங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு அறிவியலை நோக்கிய பயணத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருவை உண்டாக்கக்கூடியதாக அமைகின்றது.
யார் வேற யாரு
இங்கே ஏறக்குறைய 128 பட்ட போட்டியாளர்கள் தமக்குரிய கைவண்ணத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இல்ல, இவர் ஆனந்தா போயிட்டு
அந்த வகையிலே ஏறக்குறைய 80 பட்டங்கள், அந்த காட்சிகள், விசித்திரங்கள் அனைத்துமே அறிவியல் சார்ந்தவையாக இருக்கின்றன.
அருணாக்கர்
மேலும் ஒரு ராக்கெட் ஒன்று ஏவப்பட இருக்கின்றது.
இந்தியா பக்கம் என்னட்ட கொண்டு வந்து அந்த ஊசியும்
அந்த வகையிலே அறிவியல் எண்ணக்கருவை வளர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இன்றைய பட்ட திருவிழா அமைந்திருக்கின்றது, வரவேற்புக்குரியதாக இருக்கின்றது.
சுகர் செக் பண்றதை கொண்டு வந்து
தற்பொழுது ஏவப்பட இருக்கின்றது ஒரு புதிய வகையான அதிவிரைவு ராக்கெட்.
யார் வந்து தருவாங்க? கூட நிற்கியோ இல்லையோ ஒரு சந்தேகம் இருக்கிறாங்க.
அங்கே.